அதிமுகவை பற்றி தமிழக வெற்றி கழகம் பேசாத இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஏங்க கஷ்டமா இருக்குது? எல்லாருமே துடிக்கிறாங்க, ஏன் அதிமுக பேசல, ஏன் அதிமுக பேசலன்னு. நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திருக்கேன், அதிமுக கட்சி என்பது மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுதுதான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம். அப்படிப்பட்ட கட்சியை, அப்படிப்பட்ட அரசாங்கத்தை அவர் எப்படி விமர்சிப்பாரு?
போன வருஷம் தேங்கி இருந்த படத்தை எடுத்து இன்னைக்கு போட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த ஆட்சியில் தண்ணி தேங்கி இருக்கு, ஒரு மழைக்கே தண்ணி தேங்கி இருக்கு. சில மீடியாக்கள், எல்லா மீடியாக்கள் சொல்லலை, கோச்சிக்காதீங்க யாராவது. சில மீடியாக்கள் என்னடா திமுக வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் காரணம். அதனால தான் இன்னைக்கு யார் யாரோ வரவெல்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவெல்லாம் திமுக ஒழியணும் அழியணும் எந்த அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர, நான் அவங்களுக்குலாம் சொல்கிறேன்.